வணக்கம், என் பேர் சுமதி, நான் சென்னையிலிருந்து பேசுறேன். 11:11 மணிக்கு எல்லாரும் இந்த உலகத்திற்காக ஒரு நிமிடம் உலகத்தில் அமைதி பெற நாம் எல்லாரும் பிரார்த்தனை செய்கிறோம். இப்ப அந்த மாதிரி பிரார்த்தனை செய்வதால் இப்ப நாமும் அந்த ஒரு நிமிடம் சமச்சீர் பிராணாயாமத்தோடு கூடிய பிரார்த்தனை செய்வதால் நாமும் அமைதியை பெற முடிகிறது. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் என்று சொல்வது போல நாம் அமைதி பெறுவதோடு இந்த உலகத்திற்காக நாம் என்ன செய்தோம் அப்படின்னு என்று நினைக்கும் பொழுது நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த உலகம் அனைவரும், உலகத்தில் உள்ள அனைவரும் அமைதி பெறட்டும் என்கின்ற அந்த ஒரு நினைப்பு, ஒரு எண்ணம் கண்டிப்பாக பிரபஞ்சத்தை சென்றடைந்து உலகத்தில் அமைதியை கொண்டு வரும் என்ற ஆணித்தரமான நம்பிக்கையும் எல்லோரிடமும் வருவதற்கு நாம் அனைவரும் இணைந்து ஒரு நிமிடம் 11:11 மணிக்கு பிரார்த்தனை செய்வோம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுத்துவோம்.